தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்னும் ஒரு சில நாட்களில் விடைபெற உள்ள நிலையில் போதிய மழை இல்லாததால் வறட்சியின் பிடியில் சிக்கியுள்ளது பெரம்பலூர் மாவட்டம். நீர்நிலைகள் தரிசு நிலங்களாக காட்சியளிப்பதால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படாதவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.
தமிழ்நாட்டில் வடக்கு மற்றும் தென் மாவட்டங்களில் நூறாண்டுகளில் இல்லாத அளவுக்கு பெருமழை கொட்டி தீர்த்துள்ளது. ஆனால் பருவமழையை மட்டுமே நீராதாரமாக கொண்டிருக்கும் பெரம்பலூர் மாவட்டத்தில் நடப்பாண்டில் வழக்கத்தை விட பதினோரு சென்டிமீட்டர் குறைவாகவே மழை பெய்திருக்கிறது. இதனால் மாவட்டத்திலுள்ள எழுபத்து மூன்று ஏரிகளில் அறுபத்தெட்டு பாசன ஏரிகள் தண்ணீர் இல்லாமல் வறண்டு தரிசு நிலமாக காட்சியளிக்கிறது. பிரதான காட்டாறுகளான கல்லாறு, மருதையாறு மற்றும் கோனேரி ஆறுகளும் நீர்வரத்தின்றி வறண்டு போயுள்ளதால் நடப்பாண்டில் நெல் சாகுபடி பரப்பும் எண்பது விழுக்காடாக சுருங்கியுள்ளது. லாடபுரம், மேலப்புலியூர், நாரணமங்கலம், காரை, தேனூர், வீக்களத்தூர், எழுமூர், ஆய்க்குடி உள்ளிட்ட கிராமங்களில் ஏரிகள் வறண்டதால் விளைநிலங்கள் கால்நடைகளின் மேய்ச்சல் நிலங்களாகிவிட்டதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
எல்லாம் மழை இல்லைங்க. எழுமூர் ஏரி கடை ஓடுற மாரி தண்ணி இல்லை. பெருமுத்தூர் ஏரி, பெண்ணங்குளத்து ஏரி, எந்த ஏரிக்குமே ம ஏரியில் தண்ணி கிடையாதுங்க. இதெல்லாம் நானூறு நாலாயிரம் ஏக்கர் கிட்ட இருக்குங்க. ஒரு உளுந்து எல்லாம் இதெல்லாம் தண்ணி எல்லாம் மானாவாரி பாசனம்தாங்க. இந்த தண்ணி இல்லாதால இப்போ இந்த வருஷம் சோளம் போட்டுமே எல்லாம் சோளத்துக்கும் ஒன்றும் விவசாயத்துக்கு ரைட் இல்லைங்க. இந்த ஏரி கிடையாதுங்க, ஆய்க்குடி கிடையாதுங்க, பெருமுத்தூர் கிடையாதுங்க, முருக்குடி ஏரி தண்ணி கிடையாதுங்க. இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது ஏரி வந்து சரியானபடிக்கு தண்ணி கிடையாதுங்க. கிடையாதுங்க. சும்மா அப்படியே குருவி குடிக்கிற மாரி கிடைக்குங்க. பாசனத்துக்கு ஏற்ற தண்ணி கிடையாதுங்க.
பருவமழை பொய்த்த மாவட்டங்களில் கோடை காலத்தை சமாளிப்பது பெரும் சவாலாக இருக்கும் என்று சூழலியலாளர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். எனவே பருவமழை குறைவாக பெய்துள்ள மாவட்டங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த வடகிழக்கு பருவமழையில் வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையான பச்சை மலையிலிருந்து பெய்கின்ற மழையானது ம மருதையாறு, கல்லாறு, சின்னாறு ஆகிய ஆறுகள் மூலமாக இங்கு இருக்கின்ற பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற எழுபத்தி மூன்று பொதுப்பணித்துறை ஏரிகளையும் நிரப்பும். நிரப்பி இவை வந்து க வெள்ளாற்றிலும் கொள்ளிடம் ஆற்றிலும் போய் கடலில் கலக்கும். ஆனால் இந்த ஆண்டு போதிய மழை இல்லாததால் இந்த ஏரிகள் எவையும் நிரம்பவில்லை. நிலத்தடி நீர் மட்டமானது குறைந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலை இருக்கிறது. இந்த இந்த எதிர்காலத்தில், அதாவது அடுத்த தை மாதத்துக்கு அப்புறமாக நம்முடைய மக்கள் குடிநீர், அதை குடிப்பதற்கான குடிநீராகவும் சரி, கால்நடை மேய்ச்சலுக்கு கிடைக்கின்ற குடிநீராகவும் சரி, அல்லது மரப்பயிர்களுக்கான தேவையான தண்ணீர் இவை வந்து ஒரு சிக்கலான நிலையைத்தான் எட்ட இருக்கிறது.
தெற்கிலும் வடக்கிலும் கொட்டிய பெருமழையால் ஏற்பட்ட கடுமையான பாதிப்புகளை சீர் செய்ய மாநில அரசு கோரிய நிதியை ஒன்றிய அரசு இதுவரை வழங்கவில்லை. இந்நிலையில் பருவமழை பொய்த்த மாவட்டங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாமல் தடுக்க அரசுடன் பொதுமக்களும் கரம் கோர்த்து செயல்பட வேண்டும் என்பதே சூழலியல் ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.